திருக்குவளை என்ற திருத்தலத்திலே தோன்றி தந்தை கவிதை எழுதும் ஆற்றல் மிக்கவராக, கோவில் திருப்பணி செய்பவராக, ஒரு சிறிய விவசாய குடும்பத்திலே பிறந்த பேரறிவும் பெருந்திறனும் எல்லாவற்றிலும் வெற்றி பெறுகின்ற விழுமிய தன்மையும் கொண்ட கலைஞரை பற்றி நான் இந்த நானா பாடும் கானா பாட்டு என்ற நூலிலே எழுதிய ஒன்றை நானே பாடுகிறேன். கருணாநிதி ஒரு மாநிதி பதுமநிதி சேமநிதி, கருணாநிதி ஒரு மாநிதி பதுமநிதி சேமநிதி, ஒரு மாநிலம் தமிழ் மாநிலம் தருமாநிதி பெருமாநிதி, கருணாநிதி ஒரு மாநிதி பதுமநிதி சேமநிதி, ஒரு மாநிலம் தமிழ் மாநிலம் தருமாநிதி பெருமாநிதி. இவர் போலினி எவர் தோன்றுவார், இவர் போலினி எவர் தோன்றுவார், எவராகுவார் எவர் காணுவார், அவர் போல் எவர் துவரையாவிலும் நிலையாயினி எவராகுவார், அவர் போல் எவர் துறையாவிலும் நிறையாயினி எவராகுவார். கங்கை என சொல்லாண்டவர் காவிரி போல் எழுத்தாண்டவர், மங்கை குலம் சொத்தாண்டவர் மனதால் இவர் செய்தார் இவர், மங்கை குலம் சொத்தாண்டிட மனதால் இவர் செய்தார் இவர். அண்ணாவர் விடை வற்றளவும் அண்ணாளவும் தான் தான் என அண்ணா உடை பெரியாருடை குறிக்கோளினை குடி கொண்டவர். திருக்குமலையூர் கண் விழித்தவர் திருவாரூரில் தேர் இழுத்தவர்.
திருக்குவளையூர் கண் விழித்தவர், திருவாரூரில் தேர் இழுத்தவர், திருக்குறளையே வழிதான் என திருவள்ளுவர் திருக்கோயிலினை வழிபான் வழிதான் பட வழிவிட்டவர், வழிபட்டவர் வகைப்பட்டவர், மொழிதான் கெட முடியாதன தமிழ் வளர்த்தவர் தனி வென்றவர். கருணாநிதி ஒரு மாநிதி பதுமநிதி சேமநிதி ஒரு மாநிலம் தமிழ் மாநிலம் தருமாநிதி பெருமாநிதி. பராசக்தி தான் படமெடுத்தவர் பல நூலினில் எழுதிட்டவர். பராசக்தி தான் படமெடுத்தவர் பல நூறு நூல்களை எழுதிட்டவர். வராதிவர் போல் வாசனமென வராதிவர் போல் வசனமென இரா பகலினும் இனிதுழைத்தவர். வெற்றிய வெற்றியாமதன் சிகரத்தினை மிக தொட்டவர் பலப்பட்டவர். வெற்றியாமதன் சிகரத்தினை மிக தொட்டவர் பலப்பட்டவர். வெற்றி இலையெனும் விதங்காணினும் தோல்விக்கவர் துவளாதவர். வெற்றி இலை எனும் விதங்காணினும் தோல்விக்கவர் துவளாதவர். போற்றிட்டவர் போற்றிட்டிடும் தூற்றிட்டவர் தூற்றிட்டிடும் ஆற்றிட்டவர் புகழாண்டவர் பொருளாண்டவர் மிக ஆண்டவர். பெண்டீர்களும் மிக உயர்ந்திட பெரிதாமன பல செய்தவர். சண்டிகளும் திட்டிடினும் சரி போ என சகித்திட்டவர். சண்டிகளும் திட்டிட்டினும் சரி போ என சதித்திட்டவர். வென்றி இவர் விருந்தாகுமே தோல்வி இவர் மருந்தாகுமே. நன்றி எவர் மறந்தாலுமே நகைப்பே அதை நயந்தாருமே. உழைப்பே இவர் உயிராகுமே உயர்வாகுமே வாழ்வாகுமே. பிழைப்பே இவர் போராட்டமே பிரிதில்லை நீரோட்டமே. அண்ணா என்னை அழைத்தாரென அருகே இவர் போனாலுமே அண்ணா என்னை அழைத்தாரென அருகே இவர் போனாலுமே கண்ணா என பெரு வீரனை கனிந்தாண்டிட தந்தாளுமே தந்தாளுமே தந்தாருமே. நன்றி, வணக்கம்.